வேற எதுவும் இல்லை, சூரா முல்க், தபாரக்கல்லதி பீதிஹில் முல்க் என்று துவங்கக்கூடிய அந்த அத்தியாயம்தான். முப்பது வசனங்களை கொண்டது. கரெக்டாக முப்பது வசனங்கள் அதில் இருக்குது. அந்த சூறாவினுடைய மகத்துவத்தை நீங்கள் உள்வாங்கிட்டீங்கன்னா நிச்சயமாக ஓதுறதை விட மாட்டீங்க. என்கிட்ட கேட்டால் டெய்லி அதை ஓதிடணும். சொல்லப்போனால் இஷாவுக்கு பின்னாடி ஓதுறது சிறப்பு, தூங்குறதுக்கு முன்னாடி ஓதுறது சிறப்பு. ஏன்னு கேட்டால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழ்மை நீங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், வறுமையும் பஞ்சமும் தாண்டவமாடி கொண்டிருக்கிறது வீட்டில், எதை கை வச்சாலும் லாஸ், எதை கை வச்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து நிற்கிது, எதுலேயுமே வந்து ஒரு நிறைவான நிலை அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உறங்கச் செல்வதற்கு முன்னால் சூரா முல்கை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்துவிட்டு படுங்கள். அல்லாஹ் உங்களுடைய இந்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லாக மாற்றி தருவான். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். ஏழ்மையையும் வறுமையையும் அல்லாஹ் நீக்கி தருவான். இது சூரா முல்க் தரக்கூடிய மகத்தான பலன்களில் ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னாங்க, இந்த சூரா முல்கின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பலன்கள்ல ஒன்று, அல்லாஹ் இந்த சூறாவை டெய்லி நீங்க நாம் ஓதக்கூடிய வழக்கம் இருக்குமேயானால் வல்ல அல்லாஹ்விடத்துல இந்த சூரா மன்றாடுமாம். என்ன மன்றாடும்? யா அல்லாஹ், இவர் என்னை டெய்லி ஓதி வந்தார். ஹாசமத் அன் சாஹிபிஹா ஹத்த அத்ஹலத்ஹு அல் ஜன்னah. அல்லாஹ்விடத்திலே அந்த சூரா மன்றாடும், யா அல்லாஹ், இவர் டெய்லி என்னை ஓதினார், எனவே இவரை நான் விட்டு தர மாட்டேன், இவரை நீ எங்கேயும் அனுப்பக்கூடாது, சொர்க்கத்திற்கு அனுப்பு, சொர்க்கத்திற்கு அனுப்பு என்று கடைசி வரை அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கடைசியிலே அவரை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்ததற்கு பிறகுதான் அது தன் நிலைக்கு வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சூரா முல்கின் மூலமாக கிடைக்கக்கூடிய முதல் பலன் வறுமையும் ஏழ்மையும் நீங்கி பொருளாதாரத்திலே செழிப்பு கிடைக்கிறது. இரண்டாவது முக்கியமான பலன், டெய்லி அதை நாம் ஓதிவிட்டால் நமக்காகவே நாளை அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிற சூறாவாக அது இருக்கிறது. மூணாவது முக்கியமான பலன் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சூரா முல்கை தினசரி ஓதி வந்தால் நமக்கு இந்த துன்யாவினுடைய வாழ்க்கைக்கு பிறகு அடுத்து ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் ஆலமே பர்சக், மர்மமான உலகம். அது என்ன உலகம்? மண்ணறையின் வாழ்க்கை. மண்ணறையில் என்ன நடக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா? அல்லது யாராவது சொல்லி நாம் கேட்டிருக்கிறோமா? நம்பியிருக்கிறோம். மண்ணறை வாழ்க்கை ஒன்று ஒன்று இருக்கிறது. அதில் ரெண்டு விதமான நிலைப்பாடு இருக்கும். நல்லவர்களுக்கு அது பூஞ்சோலையாக குளிர் தரக்கூடிய இதமான ஒரு ஏர் கண்டிஷன் ரூமாக, அவரை வரவேற்கக்கூடிய ஒரு ஒரு மாளிகையை போன்று விசாலமான இடமாக அது மாற்றி அமைத்து கொடுக்கப்படும். ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக உலகத்தில் பாவமும் தவறும் இதோடே கலந்து வாழ்ந்த ஒரு மனிதர், நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அதுதான் அவரின் வேதனையின் மொத்த இடமாக மாறும்.
அதுதான் அவருடைய வேதனையின் மொத்த இடமாக மாறும். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, டெய்லி யாரு சூரா முல்கை ஓதுகிறாரோ இந்த சூரா அவரை அந்த மண்ணறையின் வேதனையை விட்டு தடுத்து நிப்பாட்டும். ஹியல் மானிஆ, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது தடுக்கும் கேடயம். ஹியல் மானிஆ துன்ஜீஹி மின் அஸாபில் கப்ர், அஸாபுல் கபரிலிருந்து, வேதனையிலிருந்து, கபருடைய அந்த உச்சபட்சமான கொடுமைகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து இந்த சூரா அவரை பாதுகாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இவனை இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹதீஸிலே வந்திருக்கிறது, சஹாபாக்கள்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போனாங்க. அப்போ போகிற போது ஒரு இடத்துல தங்கணும்னு சொல்லி ஒரு சின்ன டென்ட் அடிக்க போனாங்க. இப்போ டென்ட் அடிக்கும்பொழுது ஒரு குச்சியை கொண்டு வந்து தரையில் வேகமாக டங்கு டங்குன்னு அடிக்கும் பொழுது உள்ளிருந்து ஒரு சத்தம் கேட்குது. உள்ளிருந்து யாரோ குரான் ஓதுற மாதிரி சத்தம் கேட்குது. என்ன ஓதுறாங்கன்னு சொல்லி காதை நல்லா வச்சு கேட்டா அந்த அந்த கீழ் மண் மண்ணுக்கு கீழாலிருந்து ஒரு சத்தம் வருகிறது. தபாரகல்லதீ பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற சூரத்துல் முல்க் ஓதக்கூடிய சத்தம் கேட்குது. எல்லாருக்கும் ஆச்சரியம், ஒரு புறம் பிரமிப்பு, இன்னொரு புறம் எப்படி இது என்று ஒரு விதமான ஒரு எண்ணம். நேரா மறுநாள் காலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்து இதை சொன்னாங்க. யார் ரசூலுல்லாஹ், அந்த மாதிரி நேங்க நாங்கள் நேற்று அங்கிட்டு வரும்பொழுது கொஞ்ச நேரம் தங்கலாம்னு சொல்லி டென்ட் அடிக்கிறதுக்காண்டி கம்பை கொண்டு ஊனுறதுக்கு போனோம். ஆனால் கம்பை கொண்டு பூமியில் அடிக்கும் பொழுது கீழே சத்தம் வந்துச்சு, தபாரக்கல்லி சூரா ஓதுற மாதிரி சத்தம் வந்துச்சு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அங்கே ஒரு கபர் இருக்கிறது, ஒருவர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மனிதர் தினசரி சூரா முல்க் ஓதினார். சூரா முல்க் ஓதியதினாலே அந்த சூரா அவரை அங்கே பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அந்த சூரா அவருடைய கபருக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அவருடைய வேதனையை விட்டு பாதுகாக்கும் கேடயமாக அல்லாஹ் அதை அமைத்திருக்கிறான். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹியல் மானிஆ, சூரா முல்க்கிறது முல்க் இருக்கிறது, கபரினுடைய வேதனையை விட்டு அவரை பாதுகாக்கும். அன்பு சகோதரர்களே, வாழுகிற பொழுது டெய்லி ஓதுங்க. உங்களால் முடியலையா, உங்களை உங்க குடும்பத்தில் யாராவது அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டார்களா, அவர்களுக்காக வேண்டி தினமும் ஓதி அவர்கள் பேரிலே ஹதியா செய்யுங்கள். அவர்களின் பேரிலே நீங்கள் எடுத்து வையுங்கள். வல்ல அல்லாஹ்விடத்தில் அவருடைய நன்மைகளை அவருக்கு கொண்டு போய் சேர்த்து விட அல்லாஹ் என்று நீங்கள் துவா செய்யுங்கள். அதன் மூலமாகவும் அவருடைய வேதனை குறைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழ்மையை நீக்கக்கூடிய சூரா, அதே போன்று நாளை அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய, நமக்காக வேண்டி மன்றாடக்கூடிய சூரா, கபருடைய வேதனையை விட்டு நீக்கி தரக்கூடிய சூரா மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொன்னார்கள், அபூதாவுதிலே வந்திருக்கிறது, இன்ன சூரத்தன் ஃபில் குர்ஆனி ஸலாசூன ஆயா, குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கிறது, அதற்கு முப்பது ஆயத்துகள்.
ஷுஃபிஅத் லி ரஜுலின் ஹத்தா குஃபிர லஹ், அல்லாஹ்விடத்திலே அது மன்றாடும், அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும் வரை, அவரை ம- அவருடைய மன்னிப்பை பெறும் வரை அது விடவே விடாது, அல்லாஹ்விடத்திலே அது போராடி கொண்டே இருக்கும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மகத்தான சூரா சூரா முல்க் இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவினுடைய முதல் சூரா. பெரும்பாலான நபர்களுக்கு சூரா முழுக்கு சொன்னா தெரியும், சில பேருக்கு தபாரக்கல்லதின்னு சொன்னா தெரியும். அந்த சூறாவை அவசியம் நாம் தினசரி ஓதுவோம். குறைந்தபட்சம் டெய்லி நீங்க ஒவ்வொருத்தரும் ஓத முயற்சிங்க. அப்படி இல்லாட்டியும் கூட உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் அந்த சூறா ஓதணும், வீட்டில் ஓதணும், தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சூறா ஓதணும். இதெல்லாம் நம்ம பழக்கப்படுத்தணும். காலையிலானா ஃபஜ்ர் தொழுது யாசின் ஓதணும், மக்ரிப் தொழுது வாக்கியா ஓதணும், இஷா தொழுது சூரா முல்க் ஓதுன்றதெல்லாம் நம்ம குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு, குடும்பத்தில் கூடிய உறுப்பினர்களுக்கு ப- ப- பழக்கப்படுத்தும் பொழுது அது பரக்கத்திற்கான வழியாக மாறுகிறது. வல்ல அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.